அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அகில உலக மக்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக ஏக இறைவனால் இறுதி தூதராக அனுப்பி வைக்கப்பட்ட நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்திலே நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக இது போன்ற மார்க்க விளக்க கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்வதின் நோக்கம் கூடி களைவதல்ல, இங்கு சொல்லப்படுகின்ற கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக, அழைப்பாளர்களாக நாம் ஆக வேண்டும். அதுதான் உண்மையான நோக்கம். அந்த நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூரணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பகராவில் இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார். தில்கர் ருசுலு ஃபத்தல்னா பஅதஹும் அலா பஅதி, அந்த ரசூல்மார்களில் சிலரை விட சிலரை நாம் சிறப்பாக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே கூறுகின்றார். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகளை அல்லாஹ் வழங்கினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹோடு பேசினார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு நோயாளிகளுக்கு சுகத்தை கொடுத்தார்கள். இறந்தவர்களை உயிர்ப்பிக்க செய்தார்கள். பிறவி குருடு குருடர் குருடர்களையும் ஊனர்களையும் சுகமாக்கினார்கள் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் தெளிவாக சொல்லி காட்டும். அந்த வரிசையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மற்ற நபிமார்களுக்கு கொடுக்காத பல சிறப்புகளை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றார்.
திர்மிதியில ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஃபுல்லில்து அலல் அன்பியாயி பிசித்தின், மற்ற நபிமார்களை விட ஆறு சிறப்புகளை கொண்டு நான் சிறப்பாக்கப்பட்டிருக்கிறேன். மற்ற நபிமார்களை விட பெருமானாருக்கு அல்லாஹ் அதிகமான சிறப்புகளை வழங்கியிருக்கின்றார். அதை பட்டியல் போட முடியாது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஆறு சிறப்புகளை பெருமானார் வரிசைப்படுத்தினார்கள். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, ஜுஇலத்திலி அல் அருளு மஸ்ஜிதன் வ தஹூரன், இந்த பூமி முழுவதும் எனக்கு பள்ளிவாசலாக ஆக்கப்பட்டிருக்கிறது, சுத்தம் செய்யக்கூடிய இடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மற்றொரு ஹதீஸை நாம் திறந்து பார்க்கின்றோம். முஸ்லீம்ல ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஃபஐயுமா ரஜுலின் மின் உம்மத்தி அதரக்கத்துஹு ஸலாத்து ஃபல் யுஸல்லி. ஒரு மனிதர் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார், தொழுகை நேரம் வந்துவிட்டது. எந்த இடத்தில் அவர் பயணம் செய்கிறாரோ அதே இடத்தில் அவர் தொழுது கொள்ளட்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். உலகத்துல ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு அவர்களுக்கு தனி இடம் உண்டு. அங்கு சென்றுதான் அவர்கள் வணக்கம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் தொழுகை நேரம் வந்துவிட்டால் பள்ளிவாசல்ல போய் தான் தொழுகணும் அப்படிங்கிறது கிடையாது. பூமியில எங்க வேண்டுமானாலும் நாம் தொழுது கொள்ளலாம். இப்ப நம்ம திருநெல்வேலியிலிருந்து மதுரைக்கு போறோம். போற வழியில லுகர் நேரம் வந்துருச்சு. மதுரைக்கு போறதுக்குள்ளால லுகர் நேரம் போயிடும் அப்படின்னா, சொந்த வாகனமாக இருந்தால் வாகனத்தை நிறுத்தி சாலையில் யாருக்கும் இடையூறு இல்லாம ஒரு ஓரமாக ஒரு துண்டை விரித்து கிபிலாவை நோக்கி நாம் தொழுக வேண்டும். சரி, ஒளி செய்யறதுக்கு தண்ணீர் இல்லை, தண்ணீரை தேட வேண்டிய அவசியமும் கிடையாது. பக்கத்துல தண்ணீர் இருந்தா ஒளி செய்து கொள்ளலாம். தண்ணீர் இல்லை என்றால் தயம்மம் செய்து தொழுக வேண்டும். அங்குள்ள மண்ணில லேசா கையை வச்சு லேசா தட்டி கொண்டு முகத்தை நாம் தடவி கொள்ள வேண்டும். மறுபடியும் கையை மண்ணில் வைத்து லேசாக தட்டி கொண்டு வலது கையினால் இடது கையையும் இடது கையினால் வலது கையையும் தடவி கொண்டால் அவர் சுத்தமாகி விடுகிறார்.
அப்ப பூமி முழுவதும் அது எந்த இடமாக இருந்தாலும் பரவாயில்லை, தொழுவதற்கும் நாம் சுத்தம் செய்து கொள்வதற்கும் அது ஏற்ற இடம், அது எனக்கு மட்டும்தான் ஆக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஆனா அதே நேரத்துல ஒரு ஏழு இடங்கள், அந்த இடங்களிலே தொழுவது கூடாது என்று சொன்னார்கள். அந்த ஏழு இடங்கள்ல நாம தயவு செய்து தொழுவதே கூடாது. அந்த ஏழு இடங்கள் என்ன, அதையும் நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜா என்ற நூல்ல எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுஸல்லிய ஃபீ சப்இ மவாத்தின், ஏழு இடங்கள்ல தொழுகக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள். அந்த ஏழு இடங்கள் என்னது? ஒண்ணு மஸ்பலா. மஸ்பலானா குப்பைகள் கொட்டக்கூடிய இடம். குப்பை மேட்ல போய் நம்ம தொழுகலாமா? ஃபர்லும் தொழுகக்கூடாது, சுன்னத்தும் தொழுகக்கூடாது, வாஜிபும் தொழுகக்கூடாது, நஃபிலும் தொழுவது கூடாது. குப்பை மேட்ல போய் நம்ம தக்பீர் கட்ட முடியுமானா குப்பை மேட்ல தொழுவதற்கு மார்க்கத்தில் கூடாது. ஏன்னா குப்பையில வந்து எல்லாமே அசுத்தமா தான் இருக்கும். அசுத்தமான இடத்துல நாம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தொழுவது கூடாது. ரெண்டாவது இடம் என்ன அப்படின்னா மஜிசீரா, கால்நடைகள் அறுக்கும் இடம். ஆடு, மாடு, ஒட்டகம், கோழி இவைகளை அறுக்கக்கூடிய இடத்துல ரத்தமா கிடக்கும், கழிவுகளா கிடக்கும். அங்கேயும் நாம என்ன செய்யக்கூடாது? தொழுவது கூடாது. மூன்றாவது என்ன அப்படின்னா மக்பரா, இறந்தவர்களை அடக்கம் செய்யக்கூடிய இடம், சுடுகாடு, கபரஸ்தான், அங்கும் நாம் சென்று தொழுவது கூடாது. மூன்றாவது. நாலாவது என்ன அப்படின்னா காரி அத்துத்தரீ, பொது வழி, மக்கள்லாம் போய் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல போய் தக்பீர் கட்டி நாம என்ன செய்யக்கூடாது? போறவங்களுக்கு வர்றவங்களுக்கு இடையூறாக நாம் இருப்பது கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அவ்வளவு ஒண்ணும் மக்கள் நடமாட்டம்லாம் கிடையாது, ஜனத்தொகை ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப அதுக்கு நேர் மாற்றம், சாலைகளை மறித்துக் கொண்டு நாம தொழுகலாமா அப்படின்னா தொழுவது கூடாது. நூத்தி எட்டு எப்போ வருது அப்படின்னு நமக்கு தெரியாது. சுகமில்லாதவர்களை சுமந்து செல்லக்கூடிய அந்த வாகனங்கள், ஒரு இடத்திற்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் செல்லக்கூடிய அந்த இடத்துல போய் நம்ம அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி தொழுதா அப்படின்னா அது கூடாத காரியம். அல்லாஹி அல்லாஹுடைய திருத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கின்றார்கள்.
அடுத்து என்ன அப்படின்னா வல் ஹம்மாமி, ஹம்மாம்னா குளியல் அறை. குளியல் அறையிலும் தொழுவது கூடாது. நாம குளிக்கிறோம், உடம்புல உள்ள அசுத்தம்லாம் அங்கங்க சிதறி கிடக்கும். அந்த இடத்துல போய் நாம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தொழுவது கூடாது. மஆத்தீனுல் இபிலி, ஒட்டகம் கட்டி போடக்கூடிய இடம், ஒட்டக தொழுவம், ஒட்டக தொழுவத்திலும் தொழுவது கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழாவது இடமாக சொன்னார்கள், ஃபௌக்கல் காபா, காபாவுக்கு மேல. காபாவை சுத்திலும் தான் நம்ம தொழுகணும். காபாவுக்கு வடக்கு உள்ளவங்க அவங்களுக்கு வடக்கு தான் கிபிலா, இடது பக்கம் உள்ளவங்களுக்கு வடக்கு கிபிலா, மேற்கு உள்ளவங்களுக்கு கிழக்கு பகுதி கிபிலா, கிழக்கு உள்ளவங்களுக்கு மேற்கு பகுதி தான் கிபிலா. ஒரு ஆள் காபாவுக்கு மேல தொழுறாருன்னு வச்சுக்கிருவோம், இதுதான் காபா, இதுக்கு மேல நின்று தொழுகிறாருன்னா எதை முன்னோக்குவாரு? அவர் குப்புறப்படுத்துக்கு தான் தொழுகணும். அப்பனா தான் காபத்துள்ளாக அவர் முன்னோக்க முடியும். ஆனா ஃபௌக்கல் காபா, காபாவிற்கு மேலாலும் தொழுவது கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே தடையாக நமக்கு சொல்லி காட்டுவார்கள். இன்னைக்கு பெரும்பாலான பகுதிகளை நம்ம பார்க்கும் பொழுது ட்ரெயின்ல போறவங்க என்ன செய்றாங்க தெரியுமா? மக்கள் நடமாடக்கூடிய அந்த ட்ரெயினுக்குள்ளால தக்பீர் கட்டி தொழுகைக்காண்டி நிற்கிறாங்க. பெரும்பாலும் அது இன்னைக்கு நடக்கும். வட மாநிலங்கள்ல பெரிய பெரிய ஜுப்பாக்களை போட்டுக்கிட்டு பெரிய பெரிய தாடிகளை வச்சுக்கிட்டு ரொம்ப மார்க்கெட்டின் மேல ரொம்ப பற்று அவங்களுக்கு. ரசூலுல்லாஹ் தடுக்கிறாங்க, அதை நம்ம பார்க்கணும். சீட்ல உட்கார்ந்து தொழுகலாம், தவறு கிடையாது. ஆனால் ட்ரெயின்ல பாருங்களேன், நெல்லையில இருந்து சென்னைக்கு போற வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஏன் நடக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, டிடிஆருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. சென்னையே வந்துரும், நடந்து முடிஞ்சிருக்காது, அங்கேயும் போய் நடந்துகிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல போய் நம்ம தக்பீர் கட்டி தொழுதால் தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனால் அது ஹிலாஃபு சுன்னா, சுன்னாவிற்கு மாற்றமான காரியம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். குளியலறையில தொழுவது கூடாது. குளியலறையிலே தொழுவது கூடாதுன்னா கழிவறையில சுத்தமா தொழுவது கூடாது. அதே நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுவார்கள். நசாயில எழுநூற்றி அறுபதாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. லா துஸல்லு இலல் குபூர், கபறுகளை நோக்கி நீங்கள் தொழுகாதீர்கள். கபரு இருக்குது, தள்ளி நின்று நம்ம தொழுகலாம், வலது பக்கமோ இடது பக்கமோ கபருக்கு முன்னால போய் நம்ம தொழுகலாம். ஆனா கபரு இப்படி இருக்குதுன்னா கபரை நோக்கி நாம் தக்பீர் கட்டி தொழுவது கூடாது. தொழக்கூடிய ஆளுக்கு வேணா நியத்து அல்லாவிற்காக நான் தொழுகிறேன்னு இருக்கலாம். ஆனா வர்றவங்க போறவங்க பாக்குறவங்க என்ன கபருக்கு போய் தொழுகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழல் லன்னு கெட்ட எண்ணம் ஏற்படாத அளவிற்கு கபரை நோக்கி நீங்கள் தொழுகாதீர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். அதே ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் மறுபடியும் சொல்றாங்க, லா தஜ்லிசு அலைஹா, கபரின் மீது நீங்கள் உட்காராதீர்கள். சில பேர் பரக்கத்துக்காண்டி என்ன செய்வாங்கன்னா கபருக்கு மேல ஏறி உட்கார்ந்துக்குவாங்க. ரசூலுல்லாஹ் வந்து அதையும் தடுக்கிறார்கள். கபருக்கு மேல ஒரு ஆள் உட்கார்ந்தாருன்னா, ஒரு ஆள் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு, ஒருத்தன் போய் ஏறி உட்கார்ந்துட்டாரு வச்சுக்கிடுவான், அதை அவர் தாங்க முடியுமா? அதே போன்றுதான் இவராவது தள்ளி விட்டுருவாரு, ஆனா கபூர்ல உள்ளவர் தள்ளிவிட முடியாது. அதனால கபருக்கு மேலாலும் அமர்வது கூடாது. மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஹுர்மத்தில் மையத்தி ஹுர்மத்தில் ஹய்யி, உயிரோடு உள்ளவருக்கு என்ன மரியாதையோ அதே மரியாதை தான் இறந்தவருக்கும் நாம் கொடுக்க வேண்டும். அதான் சில மௌத்தான ஒரு வீட்டுல பாருங்களேன், ஜனாசா மேல ஈ கூட உட்கார விட மாட்டாங்க. நம்ம மேல ஈ உட்கார்ந்தா நமக்கு எப்படி ஒரு எரிச்சலாக இருக்குமோ அது போன்று ஜனாசாவின் மீது கூட ஈ உட்காராத அளவிற்கு எதையாவது வச்சு வீசிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப கபர்களுக்கு மேலால் அமர்வது கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஒரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ஒரு ஆள் மேல ஒரு ஆளை என்ன செய்யலாம் அப்படின்னா, நெருப்பு கங்க குவித்து வைத்து அதுக்கு மேல உட்கார்தான் ஒரு ஆளை உட்கார வச்சா அவர் உட்காருவாரோ ஓடுவாரா? உட்கார மாட்டாரு. ஏன்னா என்ன செய்யும்? ஆடைகள் கரிந்து விடும், அவருடைய தோள்கள் கரியும், அவருக்கு எரிச்சல் ஏற்படும், வேதனை ஏற்படும். இதை போல் இதை விட கபர் மேல உட்காருவது மாபெரிய குற்றம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ல ஐ யஜ்லிஸ அஹதுக்கும் அலா ஜம்ரத்தின் தஹ்ரிகுஹு கைருல் லஹு மின் அன் யஜ்லிஸ அலா கபரி. கபரின் மீது உட்காருவதை விட ஒருத்தர் நெருப்பின் மீது உட்கார்ந்து விடலாம். அப்ப அந்த அளவிற்கு அது தவறான காரியம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதனால பூமி முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் தொழுகலாம். ஆனா ஏழு இடங்கள் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று குப்பை மேடு, இரண்டாவது கால்நடைகள் அறுக்கும் இடம், மூன்றாவது அடக்க ஸ்தலம். கபர்ஸ்தான்ல போய் ஃபர்லு தொழுது இருக்க கூடாது, சுன்னத்தை நாம தொழுக கூடாது. ரசூலுல்லாஹ் அதனால தான் சொன்னாங்க, லா தஜஅலு புயூத்தக்கும் குபூரா, உங்கள் வீடுகளை கபர்ஸ்தான்களாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க எப்படி நாம தொழுக மாட்டோமோ, அங்க எப்படி உட்கார்ந்து நம்ம குர்ஆன் ஓத மாட்டோமோ, அங்க எப்படி உட்கார்ந்து நம்ம திக்ருகள் செய்ய மாட்டோமோ, அந்த மாதிரி உங்க வீடுகள்லையும் தொழுகை இல்லாம, குர்ஆன் ஓதுறது இல்லாம, திக்ருகள் இல்லாம, அங்க இறந்தவங்க இருக்கிறாங்க, உயிருள்ள ஜனாசாக்கள் இருக்குது, அந்த மாதிரி ஆக்கி விடாதீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அடுத்து பொது வழி, குளியலறை, ஒட்டக தொழுவம், காபாவின் மேல் பகுதி. இது அல்லாத மற்ற இடங்கள் எதுவாக இருந்தாலும் அது சுத்தமாக இருந்தால் ஒரு ஆடுகை விரித்து அந்த இடத்தில் நாம் தொழுக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு சொல்லி காட்டுகிறார்கள். இது போன்ற கூட்டங்களுக்கு வருவதன் மூலமாக இது போன்ற சட்டங்களை நாம் விளங்கி நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து வராதவர்களுக்கும் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.